இன்றைக்கான தேர்ட்டி டேஸ் சிம்பிள் ரெசிப்பியில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் காரக்குழம்பும் கூட வந்து சௌ சௌ கூட்டம் தான். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு சுண்டக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கூட கசப்பே தெரியாமல் சூப்பராக செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சட்டி வச்சு அதில் சட்டி இல்லைன்னா கடாய் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அதில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு கப்பு சின்ன வெங்காயமும் கூட வந்து ஒரு பத்து பல் பூண்டும் கூட வந்துட்டு தக்காளி வந்து சின்ன தக்காளி ஒரு ரெண்டு பழம் எடுத்துகிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் அது நல்லா வதங்கி வரணும். அது வதங்கி வந்த உடனே சுண்டைக்காவை நல்லா கழுவிட்டு இடித்து வச்சுக்கோங்க. இடிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, சுண்டைக்காய் எல்லாமே எண்ணெயிலேயே நல்லா வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மறுபடியும் வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கும் போதே பச்சை வாசனை போயிடும், கூட வந்துட்டு அந்த கசப்பு தன்மையும் போயிடும். இப்போ வந்து ஒரு மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் உப்பு வந்துட்டு தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி குழம்பு வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் நல்லா கொதிக்க வச்சுருங்க ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு. குழம்பு நல்லா திக்காகி வரும்போது சூப்பரான சுண்டக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடும். இது திக்காக தான் இருக்கணும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது. இதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சவ் சவ் கூட்டு தான். ஸோ சவ் சவ் கூட்டுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துகிட்டு அதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த சவ் சவ்வை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி அதையும் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி சேர்த்துட்டு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. கூட வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. அஞ்சு விசில் வந்த பிறகு ப்ரெஷரெல்லாம் நல்லா ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு தேங்காய் வந்து நல்லா துருவின தேங்காவை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெல் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரியட்டோன்னு விட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளித்து கூட்டில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். கலந்து விட்டுட்டு சௌ சௌ கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது காரக்குழம்புக்கும் சௌ சௌ கூட்டுக்கும் ஒரு கடி கண்டிப்பாக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அப்பளத்தை வச்சு இன்றைக்கான மெனுவை முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கான ரெசிபி எப்படி இருந்துச்சுன்றதையும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.